கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு ஏ கோவிந்தசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக மாற்றித் தர இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். உங்கள் சிறப்பு பரிசாக ஆண்டுதோறும் குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டு தர இருக்கிறது.
வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா.
anbumani Ramadoss அவர்களும் ஏ கோவிந்தசாமி அவர்களும் மாம்பழம் சின்னத்திலேயும் இரட்டை இலை சின்னத்திலேயும் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறார்கள். மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்கள் அன்பான வாக்குகளை
வாங்கையா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா.
பத்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற தேர்தலில்
வாத்தியாரையா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா.
வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த anbumani ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நடைபெறுகின்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கி இந்த கூட்டணியின் சார்பிலே பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு இதோ நிற்கின்ற அருமை நண்பர் கோவிந்தசாமி அவர்களை இரட்டை இலை சின்னத்திலும், தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு anbumani ராமதாஸ் ஆகிய என்னை மாம்பழம் சின்னத்திலும் எங்களை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம். நம் கூட்டணியை பற்றி கண்ட கவனம் உள்ள உங்களுக்கு நல்லா தெரியும், என்னை பற்றியும் தெரியும். நல்ல கூட்டணி, பலமான கூட்டணி. உங்களுக்கு என்னென்ன திட்டங்களோ நிச்சயமாக அதை கொடுத்துருக்கிறோம், இனியும் கொடுக்க போறோம். என்னுடைய உதவியாளர் செல்வம், சொல்லின் செல்வம் அவருடைய ஊர் இந்த ஊரு. அதனால அவரு நிதியில என்ன நிதியிலிருந்து ரேஷன் கடை மற்ற என்னென்ன வேணுமோ அது மட்டும் இல்லை. இப்போ இப்போ பாட்டாளி கட்சியும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்திருக்கு. அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ, என்னென்ன பிரச்சனை இருக்கையோ அடுத்தது ஒரு போன் பண்ணா கிடைக்கும். இதை நீங்கள் மனதிலே வையுங்கள். நல்ல திட்டம். என்னுடைய நோக்கம்லாம் இந்த சின்ன சின்ன திட்டம்லாம் இல்லை, பெரிய திட்டம். உங்களுடைய தேவைகள், குடிநீர் தேவைகள் நிரந்தர தீர்வு, வாழ்வாதாரம் விவசாயத்துக்கு நீர் நிரந்தர தீர்வு, பெரிய திட்டம் முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கோம். முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். நம்ம வேலுசாமி எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, அவரெல்லாம் போய் போராட்டம் பண்ணி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி அந்த பத்து லட்சம் கையெழுத்தும் நம்ம எடுத்து முதலமைச்சர் கொடுத்து அவர் பத்து நாளுக்கு முன்னாடி இங்க வந்து அறிவிச்சிருக்கிறாரு. என்னன்னா, காவிரி நீரை நீரேற்று பம்ப் மூலியமா எடுத்துட்டு மேலே வந்து உங்க உள்ள ஏரி குளங்களை நிரப்புவேன். கந்த கவுண்டர் கூட இங்க பக்கத்துல ஒரு ஏ ஒரு வாய்க்கால் ஒண்ணு தூர் வராம வெட்டி எடுக்க வேண்டியது ரொம்ப நாளா இருந்தது. அதுக்கப்புறம் சொல்லிதான் நம்ம பண்ணிருக்குதாங்க இதெல்லாம். அது மட்டும் இல்ல, இங்க சுத்தி இருக்கிற ஏரி குளத்துல தண்ணி வேணும்னா நம்முடைய கோவிந்தசாமி ரெட்டை இலைக்கும் anbumani மாம்பழத்துக்கும் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வாக்களித்து, எதிரணியில திமுக வந்து ஏதோ பேசுவான், வாய் திறந்தா பொய் தான், அவங்களால எதுவும் செய்ய முடியாது. நம்ம கூட்டணியில மட்டும்தான் விவசாய கடன்களை ரத்து செய்கின்ற கூட்டணி நம்ம கூட்டணி, கல்வி கடன்களை ரத்து செய்ய கூட்டணி நம்ம கூட்டணி, காவிரி தண்ணியை உங்க ஏரி கொண்டு வர கூட்டணி நம்ம கூட்டணி. இப்படித்தான் நல்ல திட்டம். சிப்காட் தொழிற்பேட்டையை தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு ஏக்கர் அதை கையகப்படுத்தி வைத்து அதில் உங்க பிள்ளைகளுக்கு இங்கேயே வேலை, கல்லம்பள்ளியிலேயே வேலை வாய்ப்பு உருவாக்க இதற்கு நம்ம கூட்டணி நீங்கள் எல்லோரும் ஆதரவு தந்து கோவிந்தசாமி அவர்களை சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு இரட்டை இலை சின்னத்திலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு anbumani ராமதாஸ் ஆகிய எனக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்கணும். ஏமா ரெண்டு ஓட்டு போடணும். என்ன இந்த தொகுதியில ரெண்டு ஓட்டு, ஒன்னு எம்எல்ஏக்கு, இன்னொன்னு எம்பிக்கு. எம்எல்ஏ ஓட்டு நம்ம கோவிந்தசாமி இரட்டை இலை சின்னத்துல. அவர் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல அந்த மிஷின், எலக்ட்ரானிக் மிஷின் இருக்கு, ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதுல கோவிந்தசாமி முதல் முதல் பேர், அவர் முதல் பேர்ல கோவிந்தசாமி இரட்டை இலைக்கு போடணும். அடுத்தது எம்பி தேர்தலில் பக்கத்துல மிஷின் ஒண்ணு இருக்கும், அந்த மிஷின்ல என் பேர் நாலாவது இடத்துல வருது, மாம்பழம் சின்னம், anbumani ராமதாஸ் மாம்பழம் சின்னம் நாலாவது இடத்துல வருது. அதனால இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரை எம்எல்ஏக்கு ரெட்டையில, எம்பிக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன்.
உயிரினும் மேலான வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற மெகா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் டாக்டர் anbumani ராமதாஸ் அவர்களையும் ஏ கோவிந்தசாமி அவர்களையும் மாம்பழம் சின்னத்திலேயும் இரட்டை இலை சின்னத்திலேயும் வாக்களித்து வெற்றியை பெற்றுத்தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள். சிறப்பு பரிசாக ஒரு ஜூஸ் பாக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தந்திருக்கிற அரசு தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.
வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற ஏழை தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கி இருக்கிற அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த கூட்டணியுடைய வேட்பாளர் தான் டாக்டர் anbumani ராமதாஸ் அவர்கள், ஏ கோவிந்தசாமி அவர்கள் என்பதை anbumani ராமதாஸ் அவர்கள் இதோ எங்கள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு ஏ கோவிந்தசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக மாற்றித் தர இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பொங்கல் சிறப்பு பரிசாக ஆண்டுதோறும் குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டு
நம்மால் மட்டும்தான் முடியும். அதே போன்ற விவசாயிகளை கடன்களை ரத்து செய்கின்ற கூட்டணி நம்ம கூட்டணி தான். உறுதியா ரத்து செய்வோம். கல்வி கடனையும் நம்ம ரத்து செய்வோம். இதையெல்லாம் வலியுறுத்தி நம்ம செய்ய போறோம். நம்ம எதிரணியில சும்மா பொய்யே சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சதெல்லாம் பொய் தான், வாயை திறந்தா பொய் தான் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம உண்மையா நம்ம திட்டங்களை கொடுக்குறோம். தருமபுரி மாவட்ட பக்கத்துல நல்லம்பள்ளி பகுதியில ஒரு சிப்காட் தொழிற்பேட்டை வேணும்னு நீங்க முப்பது வருஷமா கேட்டுட்டு இருந்தீங்க. அதையும் முதலமைச்சர் அறிவிச்சிட்டார். ஏன்னா இப்ப வேலை வாய்ப்புக்கு நீ எங்கேயும் போக வேண்டாம். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பெங்களூரு, கேரளா, அங்க போய் என்ன வேலை? ஐடி கம்பெனிலையா? சாதாரண மேஸ்திரி, கல் உடைக்கிறது, இது வேலை தான். டிரைவர் வேலை, கொத்தனார் வேலை. இப்போ அதுக்கும் எல்லாமே இங்க வேலை. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு ஏக்கர் அறி நிலத்தை கையகப்படுத்தி தயார் நிலையில் இருக்கிறது. இதுக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டாச்சு. சிப்காட் தொழிற்பேட்டை தருமபுரி மாவட்டத்தில் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. இதை முதலமைச்சர் அதையும் அறிவிச்சிட்டாரு. ரயில்வே திட்டமும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். பத்தொன்பது முறை அமைச்சரை சந்திச்சு மொரப்பூர்ல இருந்து தருமபுரிக்கு ரயில் இணைப்பு, புதிய ரயில் இணைப்பு வேலை அரை வேலை நடந்துட்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியில வேலை நடக்குது. ஒரு வருஷத்துல முடியும். முடிஞ்சுன்னா தருமபுரி ரயில்வே ஜங்ஷனா மாறும். இந்தியாவில் இருக்க எல்லா ட்ரெயினும் தருமபுரி நிற்கும். இதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி திட்டங்கள் வரும். அதை தொடர வேண்டும். ஏன்னா இப்ப எல்லாமே பாதியில நிக்குது. அப்ப ஓட்டு போட்டாதான் மீதி முடியும். அதான் இதெல்லாம் மக்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. இது வந்து நான் அரசியல் பேசல, நான் பேசுறது வந்து வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதனால இருக்கின்ற கோவிந்தசாமி அவர்களை இரட்டை சின்னத்திலும் anbumani ராமதாஸ் ஆகிய என்னை மாம்பழ சின்னத்திலும், எப்படின்னா நம்ம ரெண்டு ஓட்டு போடணுமா? என்ன சில பேர் குழப்பமா இருக்கிறாங்க, என்னடா அது ரெண்டு பேருக்கு ஓட்டு கேட்கிறாருன்னு. ரெண்டு ஓட்டு போடணும். இந்த இந்த பகுதியில் ரெண்டு ஓட்டு போடணும். நீங்க ஒரு ஓட்டு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு, இன்னொரு ஓட்டு எம்பி எலெக்ஷன். எம்எல்ஏ எலெக்ஷன் போடுற ஓட்டு நம்ம கோவிந்தசாமி ரெட்டை இலை சின்னம். எம்பி எலெக்ஷன் போடுற ஓட்டு anbumani ராமதாஸ் மாம்பழம் சின்னம்.
இன்னும் கொஞ்சம் சொல்றேன் நான், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டுட்டு அதை பார்த்தீங்கன்னா கோவிந்தசாமி அந்த பட்டியல் இருக்கும்ல மிஷின்ல, அதுல முதல் பேரு கோவிந்தசாமி, ரெட்டை இலை சின்னம் இருக்கும். எம்பி எலெக்ஷன்ல போடுற ஓட்டு அந்த மிஷின்ல பார்த்தா நாலாவது பேர் என்ன, anbumani ராமதாஸ், நாலாவது பேரு மாம்பழம் சின்னம். இதை நீங்கள் எல்லோரும் வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன்.
திட்டங்களை உலக அளவிலே கொண்டு வந்து உலகின் நான்கு விருதுகளை பெற்றிருக்கிற ஒப்பற்ற தலைவர் டாக்டர் anbumani ராமதாஸ் அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்திலேயும் மகத்தான வெற்றியை பெற்றுத் தாருங்கள். புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆசி பெற்றிருக்கிற அருமை வேட்பாளர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பெரும் வெற்றியை பெற்றுத் தாருங்கள். தொடர்ந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற
வாக்கு வங்கி உள்ள அனைத்தும் அனைத்து கட்சியும் சேர்ந்து நம் கூட்டணியில் இருக்கின்றார்கள். இந்த கூட்டணியினுடைய நோக்கம் தருமபுரி மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம், இது முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கம். அது மட்டுமில்ல, இங்கே உங்களுடைய பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. இது இல்லாமல் விவசாயத்திற்கு நீர் தேவைகள், வாழ்வாதார பிரச்சனை, இது ரெண்டு தான் மிக மிக முக்கியமான பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து கொண்டிருக்கிறது. பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் கையெழுத்து போட்டீங்களா நீங்கெல்லாம்? யார், நம்ம வேலுசாமி எம்எல்ஏ தான் கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சு உங்களுக்கு எல்லாரும் கையெழுத்து போட வச்சார். பத்து லட்சத்தி இருபதாயிரம் கையெழுத்து போட்டு முதலமைச்சர்கிட்ட கொடுத்து எங்களுக்கு காவிரி தண்ணிய எங்க ஊர்ல ஏரி குளத்துல வேணும்னு உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் பத்து நாட்களுக்கு முன்பு இங்கே வருகை தந்து காவிரி நீரை, உபரி நீரை நீரேற்று மூலம், நீரேற்றுனா பம்ப், பெரிய ராட்சச குழாய் மூலமா பம்ப் மூலமாக எடுத்து வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஏரி குளங்களில் நான் நிரப்புவேன் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அது ஏதோ ஒன்று வெயில் இதுல இருக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நான் இதை மாதிரி யாராவது திட்டம் அறிவிச்சா அப்படி எம்பி எம்பி குதிப்பேன் நான், அவ்வளோ சந்தோஷப்படுவேன். ஏன்னா ஏன்னா என்னுடைய நிரந்தர குடிநீர் பிரச்சனையும் வாழ்வாதார பிரச்சனையும் தீரும். அவ்வளோ சந்தோஷம். இன்னொன்னு சொல்ல போனா தர்மபுரி மாவட்டத்தின் வரலாற்றிலேயே இதுதான் மிகப்பெரிய திட்டமாக நான் கருதுகின்றேன். காவிரி நீர் உங்க ஊரு தாள தாளநத்தம் ஏரிக்கு வரணும், வரப்போகுது. ஏரி குளம் பக்கத்துல ஏரி வெட்டிட்டு வேண்டியதுதான். வேலுச்சாமி சொன்னா வெட்ட போறாரு. நீங்க இடத்த நிலத்தை கொடுங்க, எல்லாம் சேர்ந்து வெட்டிடலாமா? இடம் சரி, நானும் வரேன் வெட்ட ஊர்ல தண்ணி இல்ல, உங்க வயல்ல தண்ணி கிடைக்கும். இதுதான் என்னுடைய நோக்கம். தாளநத்தத்துல ஒரு பெரிய பில்டிங் கட்டணும், அது எனக்கு வேண்டாம், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு உங்க தேவை என்ன? தண்ணி. அதுதான் எனக்கு பூர்த்தி செய்யணும். இந்த பக்கம் வாணியார் உபரிநீர் இடது கால்வாய் அந்த நிறைவேற்று. அது.